உங்களோட இரத்த பிரிவு ஏ அல்லது பி அல்லது ஓ அல்லது ஏபி, இதுல எந்த பிரிவுன்னு சொல்லுங்க. உங்களை பத்திய ரகசியங்களை இந்த பதிவுல பார்க்கலாம். எப்படி ஒருவரது பிறந்த தேதி, ராசி, உடலமைப்பு மற்றும் பழக்கங்களை கொண்டு அந்த நபரோட குணாதிசயங்களை கூற முடிகிறதோ, அதே போன்று ஒருவரது இரத்த பிரிவை கொண்டு அவரது குணங்கள் எப்படி இருக்கும் என்றும் அறியலாம். பொதுவாக ஒருவரை திருமணம் செய்வதற்கு முன் இந்தியா போன்ற பல நாடுகளில் ஒருவரது ராசியை கொண்டு பொருத்தம் பார்ப்பார்கள். ஆனால் ஜப்பானில் சற்று வித்தியாசமான வழியில் பொருத்தத்தை பார்ப்பார்கள். அதாவது அவர்கள் இரத்த பிரிவை கொண்டு பொருத்தம் பார்ப்பார்கள். ஆம், ஒருவரது இரத்த பிரிவு அவரது உண்மையான குணாதிசயங்களை வெளிப்படுத்தும். இரத்த பிரிவுகளில் மொத்தம் 4 வகைகள் உள்ளன. இவற்றில் ஒவ்வொன்றும் ஆன்டிஜென்களின் அடிப்படையில் வேறுபடும். ஆன்டிஜென்கள் என்பவை இரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களின் மேலே காணப்படும் ஒரு பொருள். இது ஒருவரது நோய் எதிர்ப்பு மண்டலம் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்பதை அறிய உதவுகிறது. இப்படி இரத்த பிரிவை கொண்டு ஒருவரது குணங்கள் அறிவது குறித்து இதுவரை எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லாவிட்டாலும் பலர் இரத்த பிரிவை கொண்டு கணித்து கூறப்படும் குணங்கள் அனைத்தும் உண்மை என்று கூறுகின்றனர். இப்போது ஒவ்வொரு இரத்த பிரிவினரின் குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இரத்த பிரிவு, அதில் ஏ வகை. ஏ வகை இரத்த பிரிவினர் மிகவும் சென்சிட்டிவானவர்கள், அதிகம் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மிகவும் புத்திசாலி. இவர்கள் மிகவும் பொறுமையானவர்கள், விசுவாசமானவர்கள், அமைதி விரும்பிகள், யாருடனும் சண்டை போட மாட்டார்கள். இவர்கள் விதிகளை மாறாமல் பின்பற்றுபவர்கள். முக்கியமாக இவர்கள் எந்த முடிவை எடுப்பதாக இருந்தாலும் அதை நன்கு யோசித்துதான் எடுப்பார்கள். இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒழுங்காக செய்யக்கூடியவர்கள். ஆனால் இவர்களால் பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்ய முடியாது. இவர்கள் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க விரும்புவார்கள். அதனால்தான் OCD எனும் பிரச்சனை பெரும்பாலும் இந்த இரத்த பிரிவை சேர்ந்தவர்களுக்கு வரும். முக்கியமாக இந்த இரத்த பிரிவினர் எளிதில் மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள். ஏனெனில் இவர்களின் உடலில் கார்டிசோல் என்னும் மன அழுத்த ஹார்மோன் அதிக அளவில் உள்ளன. இரத்த பிரிவு பி வகை. இந்த வகை இரத்த பிரிவினர் ஆக்கப்பூர்வமானவர்கள் மற்றும் விரைவில் முடிவெடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் தாங்கள் செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். இவர்களும் பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்வதில் சிறந்தவர்கள் அல்ல. மேலும் இவர்கள் நம்பகமான நல்ல நண்பர்களை உருவாக்குவதில் சிறந்தவர்கள். சற்று சுயநலத்துடனும் சில காரியங்களில் மற்றவர்களுடனும் ஒத்துழைக்காமல் இருப்பதால் மற்றவர்களிடமிருந்து சற்று ஒதுக்கி வைக்கப்படுவார்கள். முக்கியமாக இவர்கள் என்னதான் நல்ல உள்ளத்தை கொண்டிருந்தாலும் சமூகத்தில் இவர்களது மோசமான குணங்கள்தான் அதிகம் வெளிப்படுத்தப்படும். இதன் காரணமாக இவர்கள் எப்போதும் தனிமையிலேயே இருப்பார்கள். இரத்த பிரிவு AB. AB வகை இரத்த பிரிவை சேர்ந்தவர்கள் ஏ மற்றும் பி வகை இரத்த பிரிவினர்களின் கலவையாகும்.
இந்த இரத்த வகையை சேர்ந்தவர்கள் சற்று சிக்கலானவர்கள். இவர்கள் ஏ வகையினர் போன்று வெட்கப்படக்கூடியவர்களாகவும் பி வகையை போன்று வெளியே நன்கு சுற்றக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் எப்போதும் மூன்றாம் நபர்களிடம் தங்களின் உண்மையான குணாதிசயத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் இவர்களை முழுமையாக அறிந்து நடந்து கொள்வது மிகவும் கடினமாக இருக்கும். அத்தோடு இந்த பிரிவினர் அரிதான இரத்த வகையை சேர்ந்தவர்கள். முக்கியமாக இந்த இரத்த வகையினர் மிகவும் அழகானவர்கள் மற்றும் எளிதில் நண்பர்களை உருவாக்குவார்கள். இவர்கள் இருக்கும் இடம் எப்போதும் கலகலப்பாக இருக்கும். இவர்களால் மன அழுத்தத்தை கையாள முடியாது. இரத்த பிரிவு ஓ வகை. இந்த பிரிவை சேர்ந்தவர்கள் தைரியமானவர்கள். வெளியே நன்கு சுற்ற விரும்புவார்கள். இவர்கள் எப்பொழுதும் தங்கள் நிலையை உயர்நிலையில் வைத்திருக்க விரும்புவார்கள். அதற்கான அனைத்து விதமான முயற்சிகளையும் எடுப்பார்கள். இவர்களிடம் சிறந்த தலைமைத்துவ பண்புகள் இருக்கும். சிறு பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்கள் மனம் தளர மாட்டார்கள். இவர்களை பலர் சுயநலவாதிகளாக நினைக்கலாம். ஆனால் இவர்கள் மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர்கள், அன்பானவர்கள். இவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொள்வார்கள். கடினமான சூழ்நிலைகளில் மற்ற இரத்த வகையினரை விட இவர்கள் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். எந்த வகையினருக்கு எந்த இரத்தம் உள்ளவர்கள் பொருத்தமாக இருப்பார்கள் என்று பார்க்கலாம். ஓ இரத்த வகையினருக்கு ஏபி மற்றும் ஓ இரத்த வகையினர் பொருத்தமாக இருப்பார்கள். ஏ இரத்த வகையினருக்கு ஏபி மற்றும் ஏ இரத்த வகையினர் பொருத்தமாக இருப்பார்கள். பி இரத்த வகையினருக்கு ஏபி மற்றும் பி இரத்த வகையினர் பொருத்தமாக இருப்பார்கள். ஏபி இரத்த வகையினருக்கு அனைத்து இரத்த பிரிவினரும் பொருத்தமாக இருப்பார்கள். இது போன்ற வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.